நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, நான் உன்னை என்றும் கைவிடுவதில்லை. நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, நான் உன்னை என்றும் கைவிடுவதில்லை.
ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த காலை நேரத்தில் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் 41ஆம் அதிகாரம் 10வது வசனத்திலே இவ்வாறாக வாசிக்கிறோம். நீ பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன். திகையாதே, நான் உன் தேவன், நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன். என் நீதியின் வலது கரத்தினால் உன்னை தாங்குவேன் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நீதியாய் நியாயம் செய்கிறவர் என்று வசனம் சொல்லுகிறது. அவரிடத்தில் எந்த விதமான அநீதியும் இல்லை. அநீதியாய் அவர் யாரையும் நடத்துகிற தேவனும் அல்ல. பல நேரங்களில் நாம் விழுந்துவிட்ட நேரத்திலெல்லாம் கர்த்தர் அவருடைய வலது கையால் நம்மை தாங்குகிறார். ஒரு வாலிப மகன் அவனுடைய வாழ்க்கையில் தவறான நண்பர்களிடம் சேர்ந்து தன்னைத்தானே பாவத்தில் ஈடுபடுத்திக் கொண்டு பாவப்பிடியில் வாழ்ந்து கொண்டு வந்தான். அவனால் ஒரு நாள் கூட போதை பொருட்களுக்கு அதை அருந்தாமல் இருக்கவே முடியாத சூழ்நிலைக்குள்ளாய் தள்ளப்பட்டான். அவனுடைய பெற்றோர்களுக்கு ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டபடியால் அவர்கள் தொடர்ந்து விடாமல் அவனுக்காக தொடர்ந்து ஜெபித்துக் கொண்டிருந்தார்கள். இவனும் அநேக நேரங்களில் தான் செய்கிற தவறு என்பதை உணர்ந்தவனாய் அந்த பாவ வாழ்க்கையிலிருந்து வெளிவர முடியாமலும் தன்னை ஒரு இருளின் ஆதிக்கம் சூழ்ந்திருப்பதை உணர்ந்த பிறகும் அவனால் அந்த பாவ வாழ்க்கையிலிருந்து ஒரு நாளும் விடுபட முடியவில்லை. இப்படி ஒரு நாள் அவன் மிகவும் குடித்து மிகவும் அதிகமான போதையில் வாகனத்தை ஓட்டிக்கொண்டு வந்த பொழுது ஒரு கோரமான விபத்தில் அவன் சிக்கி அடிபட்டு செத்தவனைப் போல் விழுந்து கிடந்தான். அவனை அருகில் இருந்ததான மருத்துவமனைக்கு கொண்டு கடந்து சென்று சிகிச்சை செய்ய முடியாத பெற்றோர்கள் சேர்த்தார்கள். ஒரு நாள் இரவு நேரத்திலே மருத்துவமனையில் அவன் தூங்கிக் கொண்டிருக்கும் பொழுது அவன் ஒரு சொப்பனத்தை பார்த்தான். அதில் ஒரு வலது கரம் தன்னை முழுவதும் சூழ்ந்திருப்பதைப் போலவும் அந்த வலது கரம் அவனை தாங்குவதைப் போலவும் அவன் கண்டான். அவனுக்கு ஒரே ஆச்சரியத்தில் இது யாருடைய வலது கரம் என்று சொல்லி அவன் கூர்ந்து பார்த்த பொழுது, ஒருவேளை மரித்த நம்முடைய மூதாதையர்கள் கரமா என்று சொல்லி பார்த்து கொண்டிருந்தான். அப்பொழுது ஒரு காரியத்தை பார்த்தான். அந்த வலது கரம் ஆணி பாய்ந்த கரத்தை போல இருப்பதை அவன் பார்த்தான். ஆணி பாய்ந்த கரம் என்றால் தனக்காக மரித்த இயேசுவின் கரம் என்று சொல்லி அவன் கண்டுகொண்டான். மறுநாள் காலையில் விழித்து பார்த்த பொழுது தன்னுடைய அறையில் இருந்த ஒரு வசனத்தை அவன் இவ்வாறாக பார்த்து வாசித்தான். அதில் இப்படியாக எழுதப்பட்டிருந்தது, என் நீதியின் வலது கரத்தினால் உன்னை தாங்குவேன் என்று சொல்லி. அன்றே தன்னுடைய வாழ்க்கையை இயேசுவுக்கு ஒப்பு கொடுத்தான்.
கர்த்தர் அவனுடைய படுக்கையை முற்றிலுமாக மாற்றி அவனை எழுப்பினார். மீண்டும் அவன் எழுந்து பாவ வாழ்க்கையை முற்றிலுமாக உதறி தள்ளினான். அன்றிலிருந்து அவனை தாங்கி பிடித்து இயேசுவின் வலது கரத்தை பிடித்து நடக்க தொடங்கினான். மிகப்பெரிய மாற்றத்தை அவனுடைய வாழ்க்கையில் இயேசு கொண்டு வந்ததை உணர்ந்து வாழ்நாள் நாம் இயேசுவுக்காக அவன் ஓடி உழைத்தான். இயேசுவின் வலது கரம் நம்மை நிச்சயம் தாங்கும். நாம் பல நேரங்களில் நாம் விழுந்து போன போதெல்லாம் அந்த கரம் நம்மை தூக்கி எழுப்பினது. எஸ்றாவின் மேல் இருந்த அவருடைய கரம் இந்நாட்களில் உங்கள் மேலும் காணப்படும். அவருடைய கரம் நீங்கள் கேட்பதெல்லாம் கொடுத்து உங்களை ஆசீர்வதிக்கும். எனவே கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, நீதியின் வலது கரத்தினால் தாங்குகிற அந்த கர்த்தரை அனுதினமும் நோக்கி பாருங்கள். அவர் ஒவ்வொரு நாட்களும் உங்களை நீதியின் வலது கரத்தினால் தாங்கி உங்களை பலப்படுத்துவார். உங்களை செம்மையான வழியிலே நடத்துகிற தேவன். ஜெபிக்கலாமா? நேசிக்கிற அன்பின் நல்ல தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்டதான இந்த காலை வேளைக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நீதியின் வலது கரத்தினால் தாங்குகிறவரே, ஒவ்வொரு நாட்களும் அப்பா உம்முடைய கரம் எங்களை பாதுகாத்தது, உம்முடைய கரம் எங்களை வழி நடத்தினது. உமக்கு நன்றி செலுத்துகிறோம். தொடர்ந்து நாட்கள் ஆண்டவரே, உம்முடைய கரத்தினால் எங்களை பலப்படுத்தும், வழி நடத்தும். அப்பா உம்முடைய கிருபையினால் மூடி மறைத்துக் கொள்ளும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.
போல் உன்னை காப்பேன். நான் உன்னை காண்கின்ற தேவன், கண்மணி போல் உன்னை காப்பேன். நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, நான் உன்னை என்றும் கைவிடுவதில்லை. நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, நான் உன்னை என்றும் கைவிடுவதில்லை.